திருமகளே திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக குளம் விளங்க எங்கள் வீட்டில் குழுவிற்க வருக திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக குளம் விளங்க எங்கள் வீட்டில் தருகைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக குளம் விலங்க எங்கள் வீட்டில் கொழுவிற்க வருக வாசலிலே மாக்கோளம் வீட்டின் லக்ஷ்மி வாசலில் വീട്ടിലെ ലക്ഷ്മീകരം നെറ്റിയെ ശ്രീ സൂർണ്ണം നെഞ്ചിനെ ലക്ഷ്മീഹരം അം ആദരിത്താൾ അഹിലി ആദരിത്താൾ അഹിലമെല്ലാം ഇൻപമയം അഷ്ടമാൻ ലോകമെല്ലാം സേമ മയം ലോകമെല്ലാം மயம் அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக அலை மகளே வருக ஐஸ்வர்யம் தருக மவிலயம் தோரணமும் மங்களத்தின் அடையாளம் மவிலயம் தோரணமும் மங்களத்தின் அடையாளம் உருவத்திய உள்ளத்திலும் அலங்காரம் அியருள் புரிந்தாள் அகிலமில்லாம் அலங்காரம் அன்றாடம் பாடிடுவோம் மஸ்டர் லக்ஷ்மி திருநாமம் அன்றாடம் ष्टलक्ष्मीतिरुनाम सङ्घक्रधारी नमस्कारम् तरुवाई तरुवायि नमस्कारम्